சார் இட்லி கடை படம் வந்து பசங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு போஸ்ட் ஒண்ணு பார்த்தேன் இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்காரு சார் அவரோட கதையை தான் நீங்க படமா எடுக்கிறீங்க உண்மையா சார் அது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சொந்த கற்பனை தாங்க நான் என் கிராமத்துல பார்த்த ஒரு சில முக்கியமான கதாபாத்திரங்கள் என் மனசை பாதிச்ச ஒரு சில கதாபாத்திரங்களை மையப்படுத்தி சொந்தமான கதை கற்பனை கதை ஒரிஜினல் கேரக்டர்ஸ்

நான் பிறந்தது எண்பத்தி மூணுல அப்பா டைரக்டர் ஆனது வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல தான் அந்த ஒரு எட்டு வருஷம் வந்து கொஞ்சம் வறுமை தான் தொண்ணூத்தி ஒன்னு இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் நாலு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும் பாத்துக்கணும் கேட்டுக்கணும் அப்பாவுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருந்தது தொண்ணூத்தி ஒண்ணுல இயக்குனர் ஆன அப்புறம் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஓகே ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு இருந்தாலும் நீங்கள் இப்போ சின்ன வயசுலாம் நீங்கள் அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ போய் எனக்கு காசு கூட அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் அங்கே போகணும் இங்கே போகணும் கேட்டால் உடனே அவங்க கொடுத்துருவ மாட்டாங்க இல்லையா அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் பட்ஜெட் வச்சு குடும்பம் நடத்துகிறவங்கள அவ்வளோ ஈஸியாக நம்மளால கொடுத்துட முடியாது நாங்கள் நாலு பேருமே கூட வீட்டில் வந்து வீட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தான் அதனால எவ்வளோ தூரம் அவங்க கிட்ட அவங்களுக்கு பாரம் பாரமாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி யோசிப்போம் அதனால வீட்டில் காசு கேட்டால் கிடைக்காது கேட்கவும் மாட்டோம் அதனால வயலில் வேலை செஞ்சு பூவெல்லாம் எடுத்து அந்த கூலி எடுத்து போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம் அதை இப்படியும் புரிஞ்சிக்கலாம் இப்படியும் புரிஞ்சுக்கலாம் நான் பார்த்த பிட்ட பார்த்தனா அது சின்ன வீடியோ கிளிப் தான் பார்த்தனா அதனால அப்படி யோசிட்டேன்